தனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த ஒவ்வொருத்தருக்கும் சூப்பர் ஸ்டார் எப்படி நன்றி சொல்லியிருக்காரு, இதுவே விஜய் அவர்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக என்ன நன்றி சொல்லும்போது வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். முதல்ல என்னுடைய பிறந்தநாள் அன்று என்னை மனமாற வாழ்த்திய என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மதிப்பிற்குரிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. அதேமாதிரி என்னுடைய பிறந்தநாள் அன்று என்னை வாழ்த்திய தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு. அது மாதிரி I sincerely thank honourable Chief Minister of Andhra Pradesh Shri Chandrababu Naidu garu for conveying his warm wishes to me on my birthday அப்படின்னு சொல்லி அங்கே ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நன்றியை பதிவு செஞ்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, I sincerely thank our honourable Governor of Tamil Nadu Shri R.N. Ravi for conveying his warm wishes to me on my birthday அப்படின்னு தனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்களுக்கும் தன்னுடைய நன்றிகளை பதிவு செஞ்சுட்டாங்க சூப்பர் ஸ்டார். அதே மாதிரி என்னுடைய பிறந்தநாள் அன்று என்னை வாழ்த்திய மதிப்பிற்குரிய அன்பு தம்பி தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு துணை முதலமைச்சருக்கு ஒரு பதிவு. I sincerely thank our honourable Home Minister Shri Amit Shah ji for conveying his warm wishes to me on my birthday அப்படின்னு அமித்ஷா அவர்களுக்கு தன்னுடைய நன்றி. இது எல்லாம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் தெலுங்கு நடிகர் நந்தமுரி பாலகிருஷ்ணா அவர்களுக்கு ஒரு பதிவு. Thank you very much dear Balayya for wishing me for my birthday அப்படின்னும் ஷாருக் கான் அவர்களுக்கு நன்றி சொல்லாமல் இருப்பாரா? My heartfelt thanks to you dear Shahrukh ji for your warm wishes for my birthday அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தனியாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார் சூப்பர் ஸ்டார். அதுதான் ஹைலைட். அதில் என்ன சொல்லியிருக்காருங்கிறத நம்ம பார்க்கலாம். என்னுடைய பிறந்தநாள் அன்று என்னை மனமாற வாழ்த்திய என்னுடைய அருமை நண்பர் தமிழக முதலமைச்சர் மதிப்பிற்குரிய மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய அன்பு தம்பி துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், ஆந்திர முதலமைச்சர் நண்பர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் மற்றும் மதிப்பிற்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம், திரு வைகோ, திருமதி வி.கே. சசிகலா, திரு திருநாவுக்கரசர், திரு துரைமுருகன், திரு அன்புமணி ராமதாஸ், திரு டிடிவி தினகரன், திரு அண்ணாமலை, திருமதி பிரேமலதா விஜயகாந்த், திரு திருமாவளவன், திரு வாசன், திரு ஏ.சி. சண்முகம், திரு சீமான், அன்பு தம்பி விஜய் மற்றும் என்னை வாழ்த்திய அனைத்து மத்திய மாநில அரசியல் நண்பர்களுக்கும், திரையுலகத்திலிருந்து நண்பர் திரு கமல்ஹாசன், திரு வைரமுத்து, திரு எஸ்பி முத்துராமன் அவர்கள், திரு விஜயகுமார், திரு சத்யராஜ், திரு பாலகிருஷ்ணா, திரு ஷாருக் கான், திரு அமீர்கான், திரு பார்த்திபன், திரு தனுஷ், திரு சிவகார்த்திகேயன் மற்றும் அநேக நடிகர் நடிகைகள், திரையுலக தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்க உரிமையாளர்கள், ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சியினர், கிரிக்கெட் வீரர்களுக்கும் மற்றும் அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும், அனைத்து துறை சார்ந்த என்னுடைய நல விரும்பிகளுக்கும் நண்பர்களுக்கும், என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிகர்களுக்கும், தமிழக மக்களுக்கும், உலகெங்கும் இருக்கும் என்னுடைய ரசிகர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள், ஜெய்ஹிந்த், உழைத்திடுவோம் மகிழ்ந்திடுவோம் அப்படின்னு இந்த அறிக்கையை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் நிறைவு செஞ்சிருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து திரு, திருமதி இது மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி மரியாதையோடு ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கூட திரு உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அன்பு தம்பி அப்படிங்கிறத அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஆனால் விஜய் அவர்களுக்கு மட்டும் அவர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் என்ன சொல்கிறது, ரொம்ப உரிமையோட அன்பு தம்பி விஜய் அப்படின்னு இந்த பதிவில் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதை எடுத்து விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக உருகுறாங்க எமோஷ்னலாக. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனோட போய் நம்ம இப்படிப்பட்ட மனிதனை வந்து நம்ம வந்து இன்றைக்கி அவருக்கு எதிராக பேசுகிற மாதிரி ஆயிடுச்சே, அவரை போய் நம்ம வந்து இத்தனை நாளாக அப்படி பேசிட்டோமே சோஷியல் மீடியாவில் அப்படின்னு பயங்கர எமோஷ்னலாக வந்து அப்படியே பொங்கி வழிய ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமாக எமோஷ்னலாக. இதுக்கு என்ன காரணம்னா, எப்போவுமே சூப்பர் ஸ்டாருக்கு விஜய் அவர்கள் மேலே நல்ல ஒரு அன்பு அப்படிங்கிறது உண்டு. அதை வந்து நம்ம பல தடவை பார்த்துருப்போம், அவரே வெளிப்படுத்தியிருப்பார். அது வந்து ஒரு காக்கா கழுகு கதைன்னு அவர் பொதுவாக சொன்னது. அதை வந்து இவங்க விஜய் அவர்களை தான் அவர் வந்து சொல்கிறாருன்னு சொல்லி இவங்களாம் நினச்சிக்கிட்டு பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணாங்க விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ். ஆனால் இப்போ கூட சூப்பர் ஸ்டார் பாருங்கள், அன்பு தம்பி விஜய் அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்போட நன்றியை தெரிவிக்கும் போது கூட அவர் அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கார். அதனால் எப்போவுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லோரையுமே மதிக்கக்கூடியவர். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதிவில் விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ்க்கு கூடுதலாக ஒரு உற்சாகத்தை கொடுக்குற மாதிரி அன்பு தம்பின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ஒரு வார்த்தையை போட்டது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக போயிடுச்சு. சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸுமே இதை வந்து ரொம்ப நோட்டீஸ் பண்ணதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. அந்த வகையில் தனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த எல்லாருக்கும் சூப்பர் ஸ்டார் தன்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. இந்த பதிவை நிறைவு செய்யும் போது அவர் பயன்படுத்தின வார்த்தை எவ்வளோ பெரிய ஒரு உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மனிதர் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிற விதமாக உழைத்திடுவோம் மகிழ்ந்திடுவோம் அப்படிங்கிற வார்த்தையை ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கார். ஏன்னா ஒரு மனிதனுடைய உயர்வுக்கு எப்போவுமே உறுதுணையாக இருப்பது உழைப்பு தான் அப்படிங்கிறத ஒவ்வொரு தருணத்திலையும் சூப்பர் ஸ்டார் பதிவு செய்வார். அந்த வகையில் இந்த முறையும் இந்த ஒரு அறிக்கையிலையும் இதை வந்து அவர் பதிவு செய்கிறதுக்கு தவறலை அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய இந்த பதிவுகள் குறித்தும் அதில் விஜய் அவர்களுக்கு அவர் அன்பு தம்பி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறது குறித்தும் உங்களுடைய கருத்து, உங்களுடைய பார்வையை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.